உடனுக்குடன் மதுரை மாவட்டம் டி கல்லுப்பட்டி முதல் மேலப்பட்டி வழித்தடத்தில் மோசமான நிலையில் அரசு பேருந்துகள் இயங்குவதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. இது தொடர்பான வீடியோ வைரலாகி வரும் நிலையில் பொதுமக்கள் அச்சமடையக்கூடிய ஒரு நிலை ஏற்பட்டிருக்கிறது. இதனை நாம் உடனுக்குடன் நேரலையில் பார்த்து வருகிறோம். இது பற்றிய கூடுதல் விவரங்களை பதிவு செய்ய காத்திருக்கிறார் எமது செய்தியாளர் சல்மான். அவரிடம் விவரங்களை கேட்டு பெறலாம். சல்மான், சொல்லுங்க, மதுரையில் ஆபத்தான நிலையில் அரசு பேருந்துகள் இயங்குவதாக தகவல் வெளியாகி இருக்கு. இது குறித்து பயணிகள் என்ன சொல்றாங்க?
மதுரை மாவட்டத்தில் புறநகர் பகுதிகளில் இயக்கப்பட்டு வரக்கூடிய ஏராளமான அரசு பேருந்துகள் முறையான பராமரிப்பு இல்லாத நிலையில் மோசமான நிலையில் செயல்பட்டு வருவதாக தொடர்ந்து குற்றச்சாட்டு எழுந்து வருகிறது. இந்த நிலைதான் மதுரை மாவட்டம் டி கல்லுப்பட்டி முதல் மேலப்பட்டி வரையிலான வழித்தடத்தில் செல்லக்கூடிய அரசு பேருந்தானது முழுவதுமாக பராமரிப்பின்றி சேதமடைந்து காணப்படுகிறது. அது தொடர்பான தற்பொழுது ஒரு வீடியோவானது சமூக வலைதளங்களில் பரவப்பட்டு ட்ரெண்டாகி வருகிறது. அதனை போக்குவரத்து துறை அமைச்சருக்கு அந்த பொதுமக்கள் டேக் செய்து கூட தொடர்ந்து அவர்கள் இது போன்று ஒரு மோசமான நிலையில் பேருந்துகள் இருப்பதாக கூட சுட்டிக்காட்டியிருக்கிறார்கள். அந்த அளவிற்கு அந்த பேருந்து முழுவதிலுமாக இருக்கைகள் சேதமடைந்ததோடு பேருந்தின் மேல்தளம் முழுவதிலுமாக தகரங்கள் எப்போது வேண்டுமானாலும் உடைந்து கீழே விழுகலாம் என்ற ஒரு நிலையிலும் பேருந்தின் அந்த தரைத்தளம் என்று சொல்லக்கூடிய பயணிகள் நிற்கக்கூடிய பகுதி என்பது சேதமடைந்து எப்போது வேண்டுமானால் உடைந்து விழுகலாம் என்ற ஒரு ஆபத்தான நிலையில் இருக்கக்கூடிய காட்சிகளும் கூட அதில் பதிவாகி இருக்கிறது. அந்த பேருந்தை பொறுத்த மட்டிலும் நாள்தோறும் ஏராளமான மாணாக்கர்கள், அதே போன்று தொழிலாளர்கள், பெண்கள் செல்லக்கூடிய ஒரு பேருந்தாக இது போன்ற ஒரு மோசமான ஒரு நிலையில் இருந்து வரக்கூடிய ஒரு நிலையில் இது போன்று கவனிக்காமல் விட்டுவிட்டால் சென்னையில் ஏற்கனவே கடந்த சில தினங்களுக்கு முன்பாக அந்த தரைதளம் உடைந்து பயணி கீழே விழுந்த சம்பவம் போல இன்னும் மீண்டும் இது போன்ற ஒரு சம்பவம் ஏற்படாத வகையில் உடனடியாக இது போன்று முறையாக பராமரிக்காத அரசு பேருந்துகளை போக்குவரத்து துறை முறையான பராமரிப்பு மேற்கொள்ள வேண்டும் என்ற ஒரு கோரிக்கை கூட எழுந்திருக்கிறது. தொடர்ந்து பல ஆண்டுகளாக முழுவதுமாக அதனுடைய அந்த வாழ்வு காலம் முடிந்த நிலையிலும் கூட ஏராளமான அரசு பேருந்துகள் இயக்கப்பட்டு வருவதால் தான் இது போன்ற ஒரு நிலை ஏற்பட்டுள்ளது. எனவே போக்குவரத்து துறையில் புறநகர் பகுதிகளில் அதிகமாக செயல்படக்கூடிய அரசு பேருந்துகள் சேதமடைந்து செயல்படுவதால் உரிய ஆய்வுகளை போக்குவரத்து துறை அதிகாரிகள் மேற்கொண்டு உரிய பராமரிப்பு பணிகளை மேற்கொள்ள வேண்டும் எனவும் கூட பயணிகள் கோரிக்கை விடுத்திருக்கிறார்கள். உமா.
உங்களுடைய விரிவான விவரங்களுக்கு நன்றி சல்மான்.